ககனை தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்த சரத்சந்திரா அபூர்வா போட்டு கொடுத்த திட்டத்தின்படி பூமியை ககனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா சொல்றாரு. பூமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபூர்வாவுடைய திட்டத்தின்படி நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கு ககனை வர வச்சிடுறாங்க. ககன், சாரதா, பூரி எல்லாம் ரெடியாகி பூமியை நிச்சயம் பண்ணுறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரோஹித் நிச்சயதார்த்த தட்டை மாற்றும் போது ககனுடைய அப்பாவை பற்றி கேட்குறாரு. கிருஷ்ணா அங்கே இல்லை, ககன் வரக்கூடாதுன்னு சொன்னதுனால அதுக்கு அபூர்வா நக்கலாக பேசுகிறாங்க. இதை கேட்டு டென்ஷன் ஆகுது ககனுக்கு. எங்களை அவமானப்படுத்த தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. சரி கிருஷ்ணாவை போய் கூப்பிட்டு வந்துடுறாரு. அப்புறம் தட்டை மாற்றிக்கிறாங்க. இது நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்த சரத்சந்திராவுக்கு பெரிய ஏமாற்றம். தனியாக கூப்பிட்டு போய் அபூர்வாவை திட்டுறாரு. அபூர்வா சொல்கிறாங்க, நிச்சயதார்த்தம் தானே நடந்திருக்கு, இன்னும் டைம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கல்யாணத்துக்கெல்லாம் நகை எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க அபூர்வா. டேபிள் முழுசும் பயங்கரமாக ஜுவல்ஸ் எல்லாம் பரப்பி வச்சுருக்காங்க. அதில் முக்கால்வாசிக்கு மேலே நட்சத்திரா விடுது. நாலே நாலு டப்பா மட்டும் பூமிக்குன்னு காமிக்கிறாங்க. இந்துவும் அவங்க தங்கச்சியும் வர்றாங்க. இது உங்களுக்கு தான் அப்படின்னு ரெண்டு குட்டி டப்பாவை காட்டுறாங்க. உடனே வந்து பூமி என்ன சொல்கிறாங்க, நீங்களும் இந்த வீட்டில் பிறந்து வளர்ந்த பிள்ளைங்க தானே, உங்களுக்கு இல்லாததா அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராக்குன்னு எதை எதெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்களோ அத்தனையும் தூக்கி இந்துக்கும் அவங்க தங்கச்சிக்கும் கொடுத்துட்றாங்க. டென்ஷன் ஆகுது அபூர்வாவுக்கும் நட்சத்திராவுக்கும். சந்திராவுக்கு தான் ஒரே சந்தோஷம். சோபா மாதிரியே தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறா பூமி அப்படின்ட்டு அபூர்வா கிட்ட சொல்றாரு. அடுத்து ககன் வந்து ஒரு பத்திரத்தோட வர்றாரு. நான் வந்து டான்ஸ் அகாடமி பூமிக்கு ஆரம்பிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. சந்திராவுக்கு பயங்கர கோவமா வருது. நீ எதுக்கு ஆரம்பிச்சு கொடுக்கணும், என் பொண்ணுக்கு நான் தான் ஆரம்பிச்சு கொடுப்பேன் அப்படின்னு உறுதியாக சொல்றாரு. இதை கேட்டதுமே அபூர்வாவுக்கு டென்ஷன் ஆகுது. ககனுக்கு பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னு சந்தோஷம். ககனுக்கும் பூமிக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு இன்வைட் பண்றதுக்காக இந்து வீட்டுக்கு போறாரு கேபி. அங்கே அவங்க மாமியார் வாய் தவறி இந்துவுக்கு ககன் 2 கோடி ரூபா கொடுத்து ஹெல்ப் பண்ணதை சொல்லிடுறாங்க. கேபிக்கு ஒரு நிமிஷம் ஷாக் ஆனாலும் ஆனால் சந்தோஷமாகவும் இருக்கு. வம்சி சொல்றாரு, தங்கச்சி மேலே மட்டும் பாசம் இல்லை மாமா, உங்க மேலேயும் பாசமாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப சந்தோஷம். தலை கால் புரியலை. நேராக ககன் வீட்டுக்கு போறாரு. சாரதாக்கு வேற டென்ஷன் ஆகுது, ககன் வர டைம்ல இவர் வேற வந்திருக்காரே அப்படின்னு. என் பையன் எங்க, என் பையன் எங்க அப்படின்னு கேட்குறாரு. உங்க பையன் நீங்க யாரும் இல்லை, நீங்க போகலாம் அப்படின்ட்டு பூரி சொல்றாங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே ககன் உள்ள வந்துடுறாரு. கேபிக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே ஓடி போய் ககனை ஹக் பண்றதுக்கு போறாரு. அவரை தடுத்துடுறாரு. அவர் சொல்றாரு, உனக்கு என் மேல பாசம் இருக்குடா பாரு, உன் தங்கச்சிக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கல நீ அப்படின்றாரு. தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணா அதுக்காக உன்னை நான் அப்பான்னு ஏற்றுக்கிட்டேன்னு அர்த்தமா, அப்படிலாம் கிடையாது அப்படின்றாரு ககன். என்னதானாலும் நான் உன் அப்பாடா அப்படின்னு சொல்றாரு. உடனே சாரதா வந்து கோவமா, யார் அப்பா அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணாவுக்கு ஒண்ணுமே புரியல. இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாங்க. போயிட்டு ஒரு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வராங்க. இது என்ன அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காங்க மற்றவங்க. அவங்க வந்து காமிக்கிறாங்க டிவோர்ஸ் நோட்டீஸ், இதில் சைன் பண்ணுங்க அப்படின்னு. கிருஷ்ணாவுக்கு ஒரே ஷாக்கு. இன்ஃபேக்ட் ககனுக்கே ஷாக்கு தான், என்ன அம்மா இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் அம்மாவே கேட்குறாங்க அப்படின்னதும் கையெழுத்து போடு அப்படின்ட்டு அவங்க அப்பாவை ஃபோர்ஸ் பண்ணுறாரு. கிருஷ்ணாவுக்கு பயங்கரமாக ஒரே கோவமாக வருது. ககனை ஓங்கி ஒரே அற அரைஞ்சிட்டு போயிடுறாரு.
அப்புறம் கோவிலுக்கு சாரதா ககனோட வர்றாங்க. கிருஷ்ணா அங்கே வந்து அவங்கள மீட் பண்ணுறாரு. உன் பையன் தானே ஃபோர்ஸ் பண்ணான் டிவோர்ஸ்க்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அவன்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப கேட்கும்போது அவங்க அதே பதில் தான் சொல்கிறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, இந்த கல்யாணத்தை நான் உன் கூட நின்று நடத்தணும்னு தானே ஆசைப்பட்டேன், ஏன் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிறாரு. அவங்க பதில் சொல்லலை. அவர் வந்து தலையில் கையை வச்சு சத்தியம் பண்ண சொல்கிறாரு, யார் இப்படி பண்ண சொன்னது, உனக்கு இஷ்டம் இல்லைன்னு எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. அவங்க வேறு வழியே இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. சந்திராவும் அபூர்வாவும் தான் இப்படி செய்ய சொன்னாங்க அப்படின்ட்டு. கிருஷ்ணாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. எதுவுமே பேசாமல் கிளம்பிடுறாரு. அபூர்வா அந்த பக்கம் மீராவை ஏற்றி விட்டுட்டே இருக்காங்க. அவங்கள ரொம்ப டென்ஷன் ஆக்குறாங்க. டான்ஸ் அகாடமியில் ஆரம்பித்தா நம்மெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லாம் ஒன்றும் இல்லாமல் தான் உட்காந்துருக்கணும் அப்படின்ட்டு. இது நிஜம்ன்ட்டு நம்புகிறாங்க மீராவும். இது பயங்கரமான பிளான் ஓடிக்கிட்டு இருக்கு. அபூர்வா சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு வேற நினச்சிக்கிட்டு இருக்காங்க மீரா. கிருஷ்ணா வந்து அவருக்கும் சாரதாக்கும் டிவோர்ஸ் பண்ணணுங்கிற ஐடியாவை சந்திராவும் அபூர்வாவும் தான் கொடுத்தாங்கன்னு நினச்சி எரிச்சல் பட்டுட்டு இருக்காரு. செத்து போயிடலாமாங்கிற முடிவில் பாய்சன்லாம் வாங்கி வச்சுட்ருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து மீரா வந்து பேச வர்றாங்க. அவர் அந்த யோசனையே இல்லை அவருக்கு. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கூட அவருக்கு புரியல. பேசாமல் நீ என்ன டிவோர்ஸ் பண்ணிடுறியா அப்படின்னு கேட்குறாரு. அவர் இப்படி கேட்பாருன்னு கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப டென்ஷனான மீரா, உங்களை டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு பதில் நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரூமை விட்டு போயிடுறாங்க. இவருக்கு வந்து நம்ம எப்படி சாரதாவை லவ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இவளும் நம்மளை மனசில் வச்சிருக்கா அப்படின்ட்டு தோணுது. உடனே சாரதாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணப்பையும் சாரதா என்ன சொல்கிறாங்க, டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. ஏன் சாரதா இப்படி திரும்ப திரும்ப கேட்குற, இதை தவிர வேறு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு. நம்ம பையன் கல்யாணம் நடக்கணும்னா இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே என்ன சாரதா, உன்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு நினச்சா அதுக்கு பதிலாக நான் செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பையன் கல்யாணத்தை நான் உன் பக்கத்தில் நினைக்கணும், நான் நின்று நடத்தணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது நடக்காது தானே, இப்போ நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ஐயோன்னு டென்ஷன் ஆகி போன சாரதா வந்து அவரை தடுக்கிறதுக்காக உடனே கிளம்புறாங்க. கரெக்டாக ககன் வர்றாரு. அப்பா பார்க்க போகிறேன்னு சொல்கிறாங்க. அவருக்கு பிடிக்கல, நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாரு. நீ கூப்பிட்டு போனேன்னா நான் போக மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வேகமாக நடந்து போகிறாங்க. அப்புறம் நீ கார் எடுத்துகிட்டு போனா ககன் வந்து இருங்க இருங்க நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே ஏறுங்கன்னு ஏற்றுறாரு. ஆனால் அதுக்குள்ளே கிருஷ்ணா வந்து விஷத்தை குடிச்சிடுறாரு. அவர் குடித்தது யாருக்குமே தெரியலை. ரூமில் உட்காந்துருக்காரு. பூமி கரெக்டாக டான்ஸ் அகாடமிலேருந்து வர்றாங்க. வந்துட்டு கிருஷ்ணா கிட்ட வந்து பயங்கரமாக டான்ஸ் அகாடமி செட் பண்ணதை பற்றியும் ககனை பற்றியும் பெருமையாக சொல்கிறாங்க. ககன் சீக்கிரமே உங்களை அப்பான்னு ஏற்றுக்குவார், நான் அதுக்கு எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரெடி பண்ணுறேன் மாமா, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்டதும் கிருஷ்ணா எதுவுமே பேசவே இல்லை. அமைதியாக உட்காந்தோன்னே இவங்களுக்கு ஒரே டவுட் ஆகிடுது. பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. டக்குன்னு சரிஞ்சு விழுந்துடுறாரு. வாயிலேருந்து ரத்தம் வருது. பூமி வந்து பயங்கரமாக கத்துறாங்க. அந்த சத்தம் கேட்டு எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. அவர் பாய்சன் சாப்பிட்றாருன்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச உடனே சந்திராவும் செர்ரியும் கிருஷ்ணாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக காரில் ஏற்றுறாங்க. கரெக்டாக ககனோட கார் வருது. ககன் வந்து அவங்க அப்பாவை உள்ள தூக்கி காரில் வைக்கிறாரு. ரெண்டு பேரும் ரெண்டு காருமே கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகுது. ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் கிருஷ்ணாவை சேர்க்குறாங்க. அங்கே ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு.
மீராவுக்கு பயங்கர கோபம் வந்து சாரதா மேலே தான், அவங்கனால தான் வந்து இவர் சூசைட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுறாங்க, எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு. ககனுக்கு அவங்க அம்மாவை பற்றி சொன்னோன்னே ரொம்ப கோவம் வருது. ரொம்ப பேசாதீங்க சின்னம்மா அப்படின்னு கத்துறாரு. உடனே வந்து மீரா சொல்கிறாங்க, நீ எங்கள் வீட்டுக்கு வர போகிற பையன் மாப்பிள்ளை, அதனால நான் வந்து உன்கிட்ட வந்து கோவப்பட விரும்பலை, நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அவர் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்கள் அம்மா டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ணணும் அதானே, இப்போ இருங்க எங்கள் அம்மா சைன் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அம்மாட்ட வந்து கையெழுத்து போடுங்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வந்து நான் போட மாட்டேன்ற மாதிரி சொல்ல முடியாட்டியும் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அம்மா இது வேறு வழியே இல்லை, நீங்கள் போடுங்க, இல்லைன்னா இவ்வளோ தான் பேச்சு வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கையில் வாங்கிடுறாங்க. அவங்க கையில் கையெழுத்து போடுறதுக்கே நடுங்குது. போடலான்ட்டு போகும்போது கரெக்டாக டாக்டர் வந்துடுறாரு. அவர் சொல்கிறாரு, எங்களால் ஆன முயற்சியை நாங்கள் எடுத்துட்டோம், ஆனால் கேபி ரொம்ப பவர்ஃபுல்லான பாய்சன் சாப்பிட்ருக்காரு போல் தெரியுது, பிளட்டில் எல்லாம் கலந்துருச்சு, நீங்கள் பார்த்ததே லேட்டாக தான் பார்த்துருக்கீங்க, அதனால் எங்களால் என்னன்ட்டே ஒன்றுமே சொல்லவே முடியாது, இனிமேல் கடவுள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறவங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எல்லாருக்கும் ஒரே டென்ஷன் ஆயிடுது. சாரதா உள்ளே போகலான்னு போகிறாங்க. மீரா தடுத்துட்டு நீ உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு கத்துறாங்க. அப்புறம் சாரதா வந்து வெளியில் ககன் கூட நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. உள்ளே வந்து மீரா, செர்ரி, அப்புறம் பூமி, சரத்சந்திரா எல்லோரும் போகிறாங்க. போயிட்டு மீரா வந்து செர்ரியை பேச சொல்கிறாங்க. நீ பேசு, நீ பேசுனா அப்பா வந்து எந்திரிப்பார் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. அவரும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. இந்த பக்கம் சாரதா அழுதுகிட்டே இருக்கிறவங்க நேராக கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் என்ன பரிகாரம் செய்ய போகிறாங்களோ என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல. கிருஷ்ணா பொழைச்சிக்குவாரான்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். சீரியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம்.